வணக்கம். நெல்லையில் அல்வா கொடுத்த Amit Shah, வாயடைத்து போயிருக்கும் edappadi palanisamy தரப்பு. வரும் தேர்தலில் மீண்டும் கூட்டணி ஆட்சி என்று நெல்லையில் பாஜக மாநாட்டில் Amit Shah முழங்கி சென்ற நிலையில அதிமுக தலைவர்கள் கடும் அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா அல்வா கொடுப்பது போல Amit Shah பேச்சு இருப்பதால் என்ன செய்வது தெரியாம அதிமுக தலைவர்கள் குழப்பத்தில் ஆழ்ந்திருக்காங்க. ஒவ்வொரு முறையும் பாஜக டெல்லி தலைவர்கள் தமிழகம் வரும்போதெல்லாம் அதிமுக தலைவர்கள் வயிற்றுல புளியை கரைப்பது போல ஏதோ ஒரு குண்டை தூக்கி போட்டு செல்வது வழக்கமாகிவிட்டது. அதிமுகவுடன் கூட்டணி என்று அறிவித்து மேடையில தொடங்கி இன்று வரைக்கும் வரும் தேர்தலில் அதிமுக தலைமையில கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை Amit Shah இன்னும் கைவிடல அப்படின்னு தான் பார்க்க முடியும். அதிமுக தலைமையில தான் ஆட்சி, பெரும்பான்மையுடன் அதிமுக தலைமையில ஆட்சி அமையும் அப்படின்னு edappadi palanisamy ஒவ்வொரு மேடையிலையும் முழங்கி வர்றார். அதையெல்லாம் டெல்லி பாஜக மேலிடம் கண்டுகொள்வதே இல்லை. இந்த நிலையில தான் நெல்லையில பாஜக தலைவர் Naina nagendran ஏற்பாட்டுல பாஜகவின் பூத் கமிட்டி முகவர் மாநாடு கடந்த வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. இதுல Naina nagendran, முன்னாள் தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டாங்க. இந்த மாநாட்டில் Naina nagendran சொல்ல வேண்டியது எல்லாமே எல்லாவற்றையும் பார்த்தீங்கன்னா பாட்டாவே பாடினார். ஏற்கனவே முருகன் மாநாட்டிலையும் பாட்டு பா பாடல்களை பாடினார். அதே போலதான் இந்த மேடையிலையும் திமுகவுக்கு எதிராக எம்ஜிஆர் பாடல்களை மாற்றி அமைத்து ராகத்தோட மேடையில பாடினார். எம்ஜிஆரின் புகழ்பெற்ற தத்துவ பாடலான திருடாதே பாப்பா திருடாதே என்ற பாடல் வரியை அப்படியே உல்டாவாக மாற்றி ஆஹ் மறக்காதே பூத்தினை மறக்காதே அப்படின்னு சொல்லி மேடையில பாடி அசத்தினார். அதோட அவருடைய பேச்சுல வந்து ஆவேசமும் கொந்தளிச்சது. குறிப்பா பாத்தீங்கன்னா பத்து வயது பெண்கள் முதல் எழுபது வயது முதியோர் வரை ரோட்டை நடமாட முடியல. கரூர்ல விஓ தாக்கப்பட்டிருக்காரு. முதலமைச்சர் அண்ணாச்சி வாக்குறுதி என்னாச்சு அப்படின்னு கேள்வி எல்லாம் கேட்டு துளைத்தார். அதே போல முன்னதாக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூட்டத்துல பலத்த கரகோஷ மத்தியில வந்து பேச வந்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதை கண்டாலும் பயம், அரசியலமைப்பு முன்னூத்தி எழுபதை கண்டால் பயம், புதிய கல்விக் கொள்கையை பார்த்தால் பயம், பிஎம்எஸ்சி பள்ளிக்கூட திட்டத்தை கண்டால் பயம், எதை பார்த்தாலும் பயப்படும் முதலமைச்சராக முதல்வர் மு க ஸ்டாலின் இருந்து வருகிறார் என்று அவரது பாணியில விமர்சனம் செய்தார். அடுத்தபடியாக Amit Shah பேசிய போது தமிழக அரசை ரொம்ப கடுமையாக விமர்சனம் செய்து பேசினார். நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்திய நூத்தி முப்பதாவது அரசியலமைப்பு திருத்த மசோதாவை ஸ்டாலின் கடுமையாக எதிர்க்கிறார். இது கருப்பு சட்டம் என சொல்கிறார். இதை சொல்வதற்கு ஸ்டாலினுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, உரிமையும் இல்லை. அமலாக்கத்துறை வழக்கில் சிக்கிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, பொன்முடி உள்ளிட்டோர் சிறையில் இருந்துள்ளனர். சிறையிலிருந்து ஆட்சியராக இருக்க முடியுமா? அதற்காக இந்த புதிய திருத்தம் கொண்டு வந்துள்ளோம் என்றார். மேலும் சோனியா காந்தி தனது மகன் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என நினைக்கிறார். அதே போன்றுதான் தமிழகத்திலையும் ஸ்டாலின் தனது மகனை முதலமைச்சராக வேண்டும் என்று நினைக்கிறார். இது நடக்காது. தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது வெறும் அரசியல் கூட்டணி அல்ல, தமிழகத்தை வளர்ச்சிக்கு முன்னேற்றத்தை அடைய செய்ய கூட்டணி அப்படின்னு சொன்னார். அதே போல வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வேரோடு பிடுங்கி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கார். Amit Shah வின் இந்த பேச்சுதான் அதிமுகவினரிடையே அதிர்வலையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நெல்லை பாஜக மேடையில் வரிசையாக அமர்ந்திருந்த பாஜக தலைவரின் பெயர்களை சொன்ன Amit Shah தனது பேச்சில் ஒரு முறை கூட கூட்டணி கட்சி தலைவரான அதிமுக பொதுச்செயலாளர் edappadi palanisamy பெயரை உச்சரிக்கல. அதே போலதான் மேடையில் இருந்த அனைத்து பாஜக பிரமுகர்களின் பெயரை குறிப்பிட்ட Amit Shah காங்கிரசிலிருந்து பாஜகவுக்கு சென்ற விளாங்கோடு முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி பெயரையும் சொல்லாமல் விட்டுட்டார்.
அதாவது அவரது கவனக்குறையில பெயரை மறந்திருந்தாலும் அங்கிருந்த யாராவது ஒருவர் சுட்டி காட்டியிருக்கலாம். இதனால விஜயதாரணி உற்சாகம் இல்லாம இருந்தார் அப்படின்னு சொல்லலாம். தமிழகம் வரும்போதெல்லாம் மீண்டும் மீண்டும் கூட்டணி ஆட்சி என்ற கோஷத்தை Amit Shah முழங்கி வருவது முழங்கி வருவது edappadi palanisamy உள்ளிட்ட அதிமுக சீனியர் பலருக்கும் கடும் அதிருப்தியை தந்துள்ளது. கூட்டணிக்காக பாஜகவின் காலில் edappadi palanisamy அடிமையாக கிடைக்கிறார் அப்படின்னு எதிர்த்தரப்பினர் வந்து விமர்சனம் செய்து வரும் நிலையில Amit Shah வின் இந்த பேச்சு மேலும் தீனி போடுவதாக இருப்பதாக இலை கட்சியினர் சொல்கின்றனர். இதெல்லாம் அதிமுக தன்மானத்தை சீண்டும் செயல் அப்படின்றதையும் சொல்றாங்க. பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வந்தபோது திருச்சியில் அவரை சந்திப்பதற்காக ஆர்வமுடன் சென்றிருந்தார் edappadi palanisamy. தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தையும் இடையிலே நிறுத்தி விட்டுட்டு அவசர கதியில் போய் edappadi palanisamy திருச்சி விமான நிலையத்துல பத்தோட பதினொன்னா நிறுத்தி வைத்து மலர் கொத்து வாங்கி அனுப்பிவிட்டார் பிரதமர் மோடி. தமிழகத்துல தங்களது கூட்டணி தலைவர் என்ற முறையில எடப்பாடி பழனிசாமியை சில நிமிடம் ஒதுக்கிய சந்திச்சு பேசியிருக்கலாம். ஆனால் மோடி அப்படி செய்யவில்லை. அப்போதே கடும் மன உளைச்சலுக்கு ஆளான edappadi palanisamy அதையெல்லாம் சகித்துக் கொண்டார். ஆனால் நெல்லை வந்த Amit Shah வும் கூட்டணி ஆட்சி என்று பேசி அதிமுகவின் உணர்வுகளை வந்து காயப்படுத்தியிருப்பதாக கருதப்படுகிறது. அதிமுகவின் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. பாஜக தலைமை இப்படியே தொடர்ந்து நடத்தினால் அவர்கள் தயவை மட்டுமே அதிமுக நம்பல, தேவைப்பட்டால் எந்த ஒரு துணிச்சலான நடவடிக்கைக்கும் தயங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக கூற வேண்டும் அப்படின்னு சொல்லி இரண்டாம் கட்ட தலைவர் அதிமுகவில் இரண்டாம் கட்ட கல தலைவர்கள் வந்து கருத்தாக இருக்கு. நெல்லை கூட்டத்தில் Amit Shah பேசிய அரை மணி நேரத்துக்குள்ளாகவே அதிமுக மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பை edappadi palanisamy வெளியிட்டார். பாஜக டெல்லி தலைவர்கள் தொடர்ந்து முழங்கும் கூட்டணி கோஷம் பற்றி சென்னையில் நடைபெறும் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முக்கியமாக விவாதிக்கப்படும் என்று கூறப்பட்டது. அதே நேரம் அதிமுக தலைவர்கள் சிலர் வந்து வேறு யோசனை தெரிவித்துள்ளனர். அதிமுக தலைமை தனக்குள்ள நெருடல்களை நிச்சயம் இங்குள்ள பாஜக தலைவர்கள் மூலம் வாயிலாக டெல்லி மேலிடத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும். கூட்டணி பேச்சுவார்த்தை என்ற வார்த்தையை டெல்லி தலைவர்கள் தவிர்க்க வேண்டும் என்று அதிமுக எதிர்ப்பை தமிழக பாஜக தலைவர் டெல்லி மேலிடத்துக்கு வெளிப்படையாக தெரிவிக்க வேண்டும். அப்போதுதான் இரு கட்சிகளும் தேர்தலில் இணைந்து செயலாற்ற முடியும். அதே மாதிரி ஒற்றுமையாக செயல்படுவார்கள். இந்த பிரச்சனையை தீர்ப்பது தமிழக பாஜக தலைவர்கள் கையில் தான் உள்ளது. இதை செய்வார்களா என்ற எதிர்பார்ப்பு அதிமுகவில் உள்ளது. அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.